யாராவது கொல்லையில் மரம் வெட்டுறது? என்ன பண்ணுற?
பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
இது என்னந்த நீ இப்படி பண்ணுற? இப்போ டக்கு டக்குன்னு வெட்டி தூக்கி விட்டு ஆரம்பிட்டியா?
வெட்டி வெட்டு வந்து வா.
கையே சரியில்லை, கையை முறிஞ்சு போச்சு, அதனால தான்.
முறிஞ்சு போச்சு.
இல்லைன்னா வா, இல்லைன்னா ஒட்ட உன்னை வெட்ட சொல்லிட்டு வேடிக்கை பார்ப்பேனே.
முறியும் முறியும், கையை உனக்கு முறியும். நம்ம ஏதாவது வீட்டுல வேலை சொன்னோம்னா தான் உனக்கு கை முறியுது.
ஐயோ, கையை சரி, கீழே வந்து உனக்கு தான் தெரியும் முன்னாடி.
எப்ப விழுந்த?
நேற்று பைபாஸ் ரோட்டில்.
ம், விழுந்ததா?
சத்தியமா என்ன நம்ப மாட்டேங்கிற? ஆ,
உழுந்துக்கிட்டு விழுந்த.
என்னை அழுத்தி வெட்டு.
போயிடு, மரியாதையா சொல்லிட்டேன், போயிடு தர.
அழுத்தி வெட்டுன்னு சொன்னது தப்பா?
வெட்டுனதுக்கு திருப்பி வாங்கி சரி கொண்டா நான் வெட்டுறேன்னு சொல்ல முடியல, அழுத்தி வெட்டணுமா?
ஏய், கையை சரியில்லை, இல்லைன்னா வாங்கி வெட்ட மாட்டேனடி.
என்னைக்கு நீ வெட்டி இருக்கிற வீட்டுல வரவு?
சிலிண்டரு உங்கள் அப்பா வாங்கி கொடுக்க சொல்லாம்ல?
ஏன் எங்க அப்பா எதுக்கு சிலிண்டர் வாங்கி கொடுக்கணும்? ஆகுனா எங்க அப்பா எங்க அப்பான்னுகிட்டு இருக்கிற.
ஆ,
எங்க அப்பா எதுக்கு சிலிண்டர் வாங்கி கொடுக்கணும்? நீ எதுக்கு இருக்கிற அவங்க வாங்கி கொடுக்கணும்னா?
சிலிண்டரு வாங்க காசு இல்லையா?
யாருக்கிட்ட காசு இல்லை?
என்கிட்ட எங்கே இருக்குது காசு?
ம், உக்காந்துரு நீ.
உங்கள் அப்பாட்ட கேட்டுந்த கேளுந்த, நாளைக்கு கேளுத.
என் மூஞ்ச நீ பாரு, உன் மூஞ்ச நான் பாக்குறேன்ட்டு.
பா, மரம்லாம் வெட்ட முடியலப்பா, வரவுக்கு சிலிண்டர் வாங்கி கொடுப்பான்னு.
சிரிக்காதன்னு நான் உன்கிட்ட நிறைய தடவை சொல்றேன், சிரிக்காத.
வெட்டு வைஷ்ணவி, பசிக்குது. நீ எப்படி எப்படி வெட்டி எப்படி சோறாக்கி, எப்போ சோறாக்கி எப்போ கொடுக்கறது, எப்போ சாப்பிட்றது?
என்னத்த வெட்டுன்னு நின்னுட்டு இருக்கிற? போய் எங்கேயாவது போய் சாப்பிடு போ.
கையை சரியில்லை இல்லைன்னா வச்சுக்க, இப்போ இதெல்லாம் தூக்கி விட்டு எரிஞ்சிருவோம் இப்போ அதெல்லாம்.
மண்டையில போட்டுருவோம், மரியாதையா போயிடு.
ஏ, காலையிலே அருவா நீட்டாதடி, நீட்ட கூடாது. மண்ணில் கொத்து, மூணு கொத்து. இன்னும் அந்த ஒரு சென்டரில் ஒரு வெட்டை இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்க நீனு. ஆ, வெட்டினா நல்லா தூக்கி எறிஞ்சிருவேன் நான்.
வந்து வெட்டி பாரு. ஆஹா, போ ஒழுங்கா.
ஆ, வெட்டுறானா இன்னும் வெட்டிக்கிட்டு.